ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது தேவன் ஒருவரையும் புறக்கணிப்பதில்லை. யார் அவரை தேடி வர்றாங்களோ அந்த மனிதர்களை கர்த்தர் ஒரு நாளும் புறக்கணிக்கிறதில்லை. வேத பகுதியில் யோபு முப்பத்தி ஆறாவது அதிகாரத்திலே அங்கே ஐந்தாவது வசனம், நான் அதை வாசிக்கிறேன் கேளுங்க. இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார், மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர். இந்த வசனத்தில் பார்க்கிறோம் தேவன் மகத்துவம் உள்ளவராய் இருக்கிறார் என்று. அதே வேளையில் மன உருக்கத்திலும் மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார். அப்போ அவருக்கு ஒப்பாக நம்ம யாரையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு மகத்துவம் நிறைந்தவர் நம்முடைய கர்த்தர். அதனால தான் அவர் ஒருவரையும் புறக்கணிக்க மாட்டார், புறக்கணியார் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக எனக்கன்பானவர்களே, நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அண்டும் போது, அவரை தேடும்போது, அவரிடத்தில் அடைக்கலமாகும் போது அவர் நம்மை புறக்கணிப்பதில்லை. நீங்கள் அந்த யோபு முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தில் அங்கே நாம் பார்க்கும்போது ஆறு ஏழு வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால், அவர் துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாது இருக்கிறார். ஒரு மனுஷன் துன்மார்க்கனாய் இருந்தா அவன் கர்த்தரை தேடி வரும்போது புறக்கணிக்க மாட்டார். ஆனால் அதே வேளையில துன்மார்க்கன் பிழைக்க முடியாது. தொடர்ந்து சொல்கிறார், சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார். அப்போ அவரை தேடி நான் வாழ்க்கையில சிரமப்பட்டு இருக்கிறேன், யார் அவரை தேடி வர்றாங்களோ அவங்களிடத்துல நியாயம் விசாரிக்கிறார். நியாயம் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். நீ இவ்வளவு நாள் பாவத்திலே வாழ்ந்து விட்ட, இவ்வளவு நாள் என்னை விட்டு தூரமாகவே இருந்த, அதனால் நான் உன்கிட்ட நியாயம் விசாரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றது இல்லை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை அவர் விசாரிக்கிறவராக இருக்கிறார். அவர் அந்த மனிதனை புறக்கணிக்காமல், அவன் வாழ்க்கையில சிறுமைப்பட்டிருக்கிறானே என்று அவனை தள்ளிவிடாமல் அவனுடைய நியாயத்தை கர்த்தர் விசாரிக்கிறவராகவே இருக்கிறார்.
தொடர்ந்து அந்த ஏழாவது வசனத்திலே பார்க்கும்போது, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல். இப்போ யார் கர்த்தரை தேடி வர்றாங்களோ அவங்கள அவர் புறக்கணிக்கிறது இல்லை, அவர்களை அவர் நீதிமானாக மாற்றுகிறார். அப்போ அவர் நீதிமானாக அவரை விசுவா அவர் மாற்றப்படும் போது அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் நீதிமான்கள். அப்போ அந்த நீதிமான்களை பார்த்தீங்கன்னா ஆண்டவரை தேடி வந்த மனிதர்களுடைய மனிதர்கள் மேலே அவர் கண் வைத்தே பார்த்து கொண்டிருக்கிறார். அவங்க மேலே கண்களை, தன்னுடைய கண்களை அவங்க மேலேயே வைத்து பார்த்து கொண்டே இருப்பார். கண்களை விலக்கி விட பார்க்க மாட்டார். ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டவனாய் இருந்தால் அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்டு இருக்கிற மனிதனுக்கு அவன் எங்கு செல்கிறான், எங்கே போகிறான், என்ன செய்கிறான், எல்லாவற்றையும் கர்த்தர் அவன் மேலே கண்ணோக்கமாயிருந்து பார்க்கிறார். மேலும் பாருங்க, அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கிற செய்கிறார். அப்போ ஆண்டவரை தேடி வந்த பிள்ளைகள், ஆண்டவரை விசுவாசித்து வந்த பிள்ளைகள், அவங்களுக்கு ஒரு மேன்மையை, ஒரு உயர்வை கொடுக்கிறதாக இந்த வசனத்தில் சொல்லுகிறார். அந்த எட்டாவது வசனத்தில் பார்க்கும்போது, அவர்கள் விலங்குகள் போடப்பட்டு ஓத்திரத்தின் கயிர்களால் கட்டப்பட்டிருந்தாலும். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எவ்வளோ உபத்திரத்தில் நெருக்கத்தில் கட்டப்பட்டு இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகளுக்குள்ள மாட்டி இருந்தாலும் ஆண்டவர் என்ன செய்கிறார்னா பாருங்க, ஒன்பதாவது வசனம் சொல்றார், அவர் அவர்கள் கிரியையும் மிஞ்சி போன அவருடைய மீறுதல்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி அவர்கள் செவியை திறந்து கடிந்து கொள்கிறார். இப்போ நாம பார்த்து பாருங்க, யாக்கோபுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் அவன் தன் தன் சுய இச்சையினால இழுப்புண்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்னு பார்க்குறோம். அப்போ இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வசனம்? அவர்கள் உபத்திரத்தின் கயிர்களால கட்டப்பட்டிருந்தாலும். அப்போ ஒரு விசுவாசி அல்லது ஒரு மனிதன் ஆண்டவர் அவருடைய அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அதே வேளையில ஆண்டவர் அவரை தேடி வரும்போது, அவரை நாடி வரும்போது அவங்கள தள்ளி விடாமல் அவங்கள என்ன செய்யறான்னா அவங்களுடைய மீறுதல்கள், அவங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறார்.
இன்றைக்கு நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் நம்ம சில காரியங்களை மீறும் போது, தவறும் போது, இதனால சில சிக்ஷைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். அந்த சிக்ஷைக்கான காரணங்களை நாம் கர்த்தரிடத்தில் நம்ம இன்னும் அவரை தேடி செபிக்கும் போது அந்த காரணங்களை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். நம்முடைய மீறுதல்கள் அதில் இருக்கலாம், நம்முடைய ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகள் இருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள் நம்மிடத்தில் இருக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவார். பேசி அவர் என்ன சொல்வாருன்னா, நீங்க இந்த அக்கிரமத்தை விட்டு திரும்பணும். ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், ஊழியக்காரர்கள் மூலமாகவோ அல்லது வசனங்கள் மூலமாகவோ அல்லது வேதம் நம்ம வாசிக்கும் போது வேத வார்த்தையின் மூலமோ நம்மை அவர் கடிந்து கொள்கிறார். அப்போ கடிந்து கொள்ளும் போது அந்த கடிந்து கொள்ளுதலுக்கு அடங்கி ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்றால், ஆண்டவருடைய வார்த்தை, அந்த கடிந்து கொள்ளுடைய வாழ் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஒரு மனிதன் தன்னுடைய மீறுதலை, தன்னுடைய அக்கிரமத்தை கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு வாழ்ந்தால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாறி விடுகிறான். அதே வேளையில் அந்த ஆண்டவருடைய அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் தான் இருந்த அந்த மீறுதலை விட்டு திரும்பாமல் தன்னுடைய இஷ்டப்படியே வாழ்ந்தான் என்றால், அப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தரால சிட்சிக்கப்படுகிறவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் அதே வேளையில் ஆண்டவருடைய அந்த எச்சரிப்பின் சத்தத்தை, வார்த்தையை கேட்டு ஒரு மனிதன் மாறினால், அதை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. அதே யோபு முப்பத்தாறில் பதினொன்றாம் வசனம், அவர்கள் அடங்கி அவரை சேவித்தார். அப்போ ஆண்டவர் அந்த குற்றங்களை, குறைகளை, மீறுதல்களை தெரிவிக்கும் போது ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம அடங்குகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அடங்கி அவரை சேவித்தார் அப்படின்னா அவரையே பின்பற்றி வாழ்ந்தால் பாருங்க, தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள். இப்ப இந்த வசனத்துல பார்க்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கு நாம் காரணமாகவே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாறுவதற்கு கர்த்தர் நம்மை நம்மிடத்தில் இருக்கிற காரியங்களை அவர் கடிந்து பேசும்போது செவி கொடுத்தல் ரொம்ப முக்கியம். அப்ப செவி கொடுத்தால்தான் நம்ம வாழ்க்கையில நன்மை வரும். செவி கொடுத்தால் செல்வ வாழ்வு வருவதாக இந்த வேத வசனமும் சொல்லுகிறது. அப்போ ஆகவே எனக்கன்பானவர்களே, நம்ம ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நாம் என்றைக்குமே விட்டு கொடுக்க வேண்டும். நம்மை நாம் ஞானி என்று நம்ம ஒரு நாள் நினைத்து கொள்ளக்கூடாது. தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தைகள், அந்த எச்சரிப்பின் வார்த்தைகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த நாட்கள் அநேகர் விரும்புகிறது, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், நல்லது தான். ஆண்டவருடைய நோக்கமே மனிதர்களை ஆசீர்வதிக்கிறது தான். ஆனால் அதே வேளையில் ஆசீர்வாதத்தை வெறும் வார்த்தையால் அல்லது செபத்தால் நம்ம பெற்றுக்கொள்ள கொள்ளலாம் என்று நினைத்தால் அது தவறான காரியம். அந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நம்மை சரிபடுத்துகிற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு நம்மை தகுதிப்படுத்தக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது. அதுதான் இந்த பதினொன்றாம் வசனம் சொல்லுது, அவர்கள் அடங்கி அவரை சேவித்தார். அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவரே பின்பற்றுபவர்களாக இருந்தார். தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள். அப்போ இங்க பாருங்க, ஒரு நன்மை ஒரு செல்வ வாழ்வு என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப இந்த ஆசீர்வாதத்தை, இந்த நன்மையை, இந்த வாழ்வை, செல்வ வாழ்வை ஒரு மனிதன் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் அந்த கண்டிஷன் என்னது? அடங்கி அவரை சேவிக்க வேண்டும். அதுக்கு முந்தின வசனத்தில் பத்தாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி அவர்கள் செவியை திறந்து கடிந்து கொள்கிறார். ஆண்டவரே கடிந்து கொள்கிறார் என்று சொல்லப்பட்டு, அப்போ கடிந்து கொள்ளுதலை கேட்டு ஏற்று அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு மனிதன் செவி கொடுத்து தன்னை சரிபடுத்தி வாழும்போது தான் அவன் வாழ்க்கையிலே நன்மை கிடைக்கிறது, அவன் வாழ்க்கையிலே செல்வ வாழ்வு கிடைக்கிறது, அவன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தவர்களாக வாழணும். அதுவும் குறிப்பாக ஆண்டவருடைய அந்த கண்டிதலுக்கு நம்ம செவி கொடுக்க வேண்டும். நமக்கு ஆ அதிக அளவில் ஆசீர்வாதமான வார்த்தைகளை நம்ம விரும்புகிறோம். ஆனால் நம்ம அதிகமாக விரும்ப வேண்டியது கர்த்தருடைய கண்டிதத்தில் கண்டிக்கிற அந்த வார்த்தைகள். ஏன்னா அதை கண்டிக்கும் போது நம்ம சரிப்படுத்தும் நம்மை சரிப்படுத்தி கொள்ளும் போது நம் நாம் ஆசீர்வாதத்துக்கு தகுதியுள்ளவர்களாக மாற்றப்பட்டு விடுகிறோம். யோவான் ஆறாவது அதிகாரத்தில் அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாருங்க, அந்த முப்பத்தி ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. இங்கே ஆண்டவர் சொல்றார், பிதாவானவர் எனக்கு தந்த அப்படின்னா என்னது? இயேசு இந்த பூமியில வருவதற்கு அவரை அனுப்பினவர் பிதா. அப்போ அந்த பிதாவுடைய சித்தம் என்னது? எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படணும், எல்லா மனிதரும் ஆசீர்வதிக்கப்படணும். அப்போ அந்த ரட்சிப்புக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறார். அந்த ரட்சிக்கப்படுவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிறார். அவர் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இயேசுவிடத்தில் வருகிற ஒரு மனுஷனை ஆண்டவர் ஒரு நாளும் புறம்ப தள்ள மாட்டார். அவன் பாவம் செய்தால் கர்த்தர் அவனுக்கு உணர்த்துவார், கண்டித்து உணர்த்துவார். அந்த கண்டிதலுக்கு திரும்பும் போதுதான் நன்மையும் செல்வ வாழ்வும் உண்டாகும். அதே வேளையில் கண்டிதத்துக்கு செவி கொடுக்கவில்லை என்றால் நமக்கு நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். உண்மையிலேயே நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களா, அல்லது நம்ம அந்த கண்டிதலுக்கு செவி கொடுக்கவில்லை என்றால் இந்த சிட்சையிலேயே நம்முடைய காலங்கள் கழிந்து போகும். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்ம தேடி வந்தா அவர் ஒரு நாள் நம்மளை புறம்ப தள்ள மாட்டார். அதே வேளையில் நம்மிடத்தில் இருக்கிற குற்றங்களை குறைகளை அவர் சொல்லும்போது நாம் செவி கொடுத்து அவரை சேவிக்க வேண்டும். நாம் செவி கொடுத்து நம்மை சரிபடுத்தி அவரை சேவித்து கொண்டிருக்கும் போது அவர் நிச்சயம் நன்மையும் அவர் நிச்சயம் செல்வ வாழ்வையும் நமக்கு தருவார் என்று இந்த வேத பகுதியின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஆசீர்வாத குறைவுக்கு காரணம் நாம் தான். நம்மிடத்தில் இருக்கிற குற்றங்களை குறைகளை கர்த்தர் வசனத்தின் மூலம் அல்லது ஊழியர்கள் மூலம் பேசும்போது நாம் நம்மை சரிப்படுத்தி கொண்டால் சீக்கிரமாக நன்மையையும் சீக்கிரமாக ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். ஆகவே ஆண்டவர் ஒரு நாள் நம்ம தள்ள மாட்டார், புறம்ப தள்ள மாட்டார், வேண்டான்னு சொல்லவே மாட்டார். அவர் விரும்புகிறதெல்லாம் நம்மைத்தான். அதே வேளையில் நம்மை சரிப்படுத்தி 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 நாம் அவரோடு கூட வாழ வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்மை சரிப்படுத்துவோம், கர்த்தருக்குள் வாழ்வோம், நன்மையையும் செல்வ வாழ்வையும் சுதந்தரிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.